வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதும். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து விந்து வெளியேறாமல் உடல் உறவுல கண்டினியூவாக ஈடுபட முடியும். அப்படி என்ன தான் இந்த மூலிகையில் ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட விருப்பத்தன்மையே இல்லைங்க. கடுவளவு கூட இல்லை. சுய இன்பம் பண்ணி பண்ணி என்ன ஆச்சுன்னா விருப்பத்தன்மையே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இப்போ என்னால் என் மனைவி கூட சேரவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், மணிக்கணக்கில் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லைனாலும் சரி, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லைனாலும் சரி, சூப்பரான ஒரு அருமருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா விந்து வந்து சீக்கிரம் வெளியேறுது. பெண்ணுறுப்புக்குள்ளே ஆணுறுப்பு வைக்கும் பொழுதே அதிகப்படியான உணர்வுகள், உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறுது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். பிறப்புறுப்பை வந்து நல்லா தடிமனாகவும் நல்ல நீளமாகவும் வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு. கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. Thank you for வாட்சிங். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிய வகை சஞ்சீவி மூலிகைகளை சேர்த்து தயாரிக்கிறோங்க. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது யூஸ் பண்ண வயது ஒரு தடை கிடையாது. யார் வேணாலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் மெயினாக வயதானவர்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்க. கொஞ்சம் கூட உணர்ச்சி இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, என் மனைவி கூட என்னால் சேரவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா போதும். மணிக்கணக்கில் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ப்ராடக்ட் நண்பர்களே. அது மட்டும் இல்லைங்க, பக்க விளைவுகள் அற்றது. நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாது. நல்லா கம்மு போட்டு உள்ளே ஒட்டினாப்புல இருக்கும். ஒரு மணி நேரம் ஆனாலும் விந்து வந்து வெளியேறாது. நல்லா ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, 0%ல் இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. அந்த அளவுக்கு இது வந்து சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். கண்டிப்பாக உங்களுக்கு 100% வந்து ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. நம்பி வாங்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. சின்னதாக இருக்கக்கூடிய ஆண் உறுப்பை வந்து தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றலாம். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு.